கணேசாய நமக. முருகாசரணம். இன்று 15.7.2024 திங்கட்கிழமை, ஆனி மாதம், சுவாதி நட்சத்திரம், பெரியாழ்வார் ஜெயந்தி. பெரியாழ்வார்க்கு பெற்றோர் சூட்டிய பெயர் விஷ்ணு சித்தர். பாண்டிய ராஜ சபையிலே திருமாலின் மேன்மையை இவர் நிரூபித்தார். அதற்கு பரிசாக பொற்கிளியை விஷ்ணு சித்தர் வென்றபோது பாண்டிய அரசன் வல்லப்பதேவன் அவரை பட்டர்பிரான் என கொண்டாடினான். பட்டத்து யானை மீது அவரை ஊர்வலமாக அழைத்து சென்றான். அப்போது தமது பக்தனின் பெருமையை நேரில் காண கருடன் மீது எழுந்தருளினார் திருமால். பெருமாளின் திவ்ய வடிவைக் கண்ட ஆழ்வார் தம்மை மறந்த நிலையில் பெருமாளுக்கு திஷ்டிப்படுமோ என அஞ்சினார். உடனே பட்டத்து யானை மேல் இருந்த மணிகளையே தாளமாக கொண்டு எம்பெருமானுக்கு எத்தகைய ஊறும் ஏற்படாதிருக்க திருப்பல்லாண்டு பாடினார். பொங்கும் பரிவாலே இறைவனுக்கு பல்லாண்டு பாடியதால் பெரியாழ்வார் என அனைவராலும் கொண்டாடப்படும் பேற்றை பெற்றார் அவர். பெரியாழ்வார் கண்ணன் பக்தியில் திளைத்தவர். கண்ணனின் வடிவழகையும் பல்வேறு விளையாடல்களையும் நினைத்து நினைத்து உருகி நின்றவர். யசோதாவாகவே தம்மை நினைத்து கொண்டு அந்த மாயக்கண்ணனை தாலாட்டி சீராட்டி மகிழ்ந்தவர் அவர். தன்னுடைய அனுபவங்களை தேனினும் இனிய செந்தமிழ் பாசுரங்களாக வடித்தார் இந்த ஆழ்வார். அத்தகைய உயர்ந்த கிருஷ்ண பக்தி இருந்ததினால்தான் பாற்கடலில் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருந்த பரமாத்மா ஓடி வந்து ஆழ்வாரின் மனக்கடலில் வாழ புகுந்தான். பனிக்கடலில் பள்ளிக்கோலை பழகவிட்டு ஓடி வந்தென மனக்கடலில் வாழவல்ல மாய மணாள நம்பி என்று ஆழ்வார் பூரித்து போய் பாடுகிறார். வைகுந்தம், துவாரகை போன்ற இடங்களில் விட்டுவிட்டு பெரியாழ்வாரின் இருப்பிடத்தை நாடி வந்ததந்தான் என்றோ அவன். ஆழ்வார் தமது இறைத்தேடல் அனுபவத்தை வெகு சிறப்பாக கூறுகிறார். காதம் பலவும் திரிந்து ஊழனேற்கு அங்கோர் நிழலில்லை நீரும் இல்லை பரந்தாமா உன் பாத நிழலல்லாமல் மற்றோர் உயிர்பீடம்தான் எங்கும் காண்கின்றேலேன் என்கிறார் ஆழ்வார். தேவையற்ற முயற்சிகளிலும் கவலைகளிலும் ஆழ்ந்து கிடந்த என்னை உன்னுடைய பேரருளால் அஞ்சேல் என அபயமளித்து காப்பாற்றினாய். அருளே வடிவான உன்னை காணும்போது காலும் எழா கண்ணீரும் நில்லா குரல் மேலும் எழா என்று உளம் நெகிழ்ந்து பாடுகிறார் ஆழ்வார். கூரை சோறு இவை வேண்டுவதில்லை யானென கூறும் ஆழ்வார் பரந்தாமனுக்கு தொண்டு செய்யும் பாக்கியம் கிடைத்தாலே போதும் என்கிறார். ஓம் நமோ நாராயணா என்ற திருமந்திரத்தை ஓதாமல் இருக்க நேரிடுமாயின் அந்த நாளே தமக்கு பட்டினி நாள் என்கிறார் பெரியாழ்வார். அன்றாடம் இறைவனை நினைக்க வேண்டும், அவனை தொழ வேண்டும், அவன் நாமங்களை பாட வேண்டும் என்பதே அவர் விருப்பம்.
ஏழுலகும் உண்ட தூமணி வண்ணனை நினைக்காத வலிய நெஞ்சுடையவர்கள் பூமிக்கு பாரமே என மொழிகிறார் ஆழ்வார். பக்தர்களின் பெருமைகளையும் போற்றுகிறார் பெரியாழ்வார். நாதனை நரசிங்கனை நவின்று ஏத்துவார்கள் உலக்கிய பாத தூளி படுதால் இவ்வுலகம் பாக்கியம் செய்ததே என்கிறார். பரந்தாமனின் அருளை பெற ஆயுள் முடியும் காலம் வரை காத்திருக்காதீர்கள். மூப்பு எய்தும் போது நம்முடைய மனம், வாக்கு, உடல் எல்லாம் நலிந்த நிலையில் இருக்கும். அப்போது ஆண்டவனை நினைப்பது அரிது. ஆகவே திடமாக இருக்கும் போதே பக்தி பண்ணி விடுங்கள் என்று போதிக்கின்றார். அவர் சொன்ன வழியில் நின்று இப்போதிலிருந்தே பக்தி செய்வோம். பரமபதம் பெறுவோம். ஓம் நமோ நாராயணாய. நன்றி.